ஒரே வரியில பாடினாரு நம்முடைய சுந்தரமூர்த்தி சுவாமிகள். ஒரு வரியில பாடினார். அவர் கோயிலுக்குள்ள வந்தாரு. பக்தி இலக்கியம் உடனே பல பேர் உடனே பயந்துடாதீங்க, என்ன பக்தி இலக்கியம்லாம் பேசுறான்னு. அதெல்லாம் நீக்கிட்டு தமிழ் இலக்கியத்தை எழுதவே முடியாது. மூணாம் நூற்றாண்டுலேருந்து பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் பக்தி இலக்கியம் தான் நம்மகிட்ட இருக்குது. அப்படி அவர் சிவபெருமான ப பார்க்க உள்ளே போனப்போ வாசலில் உட்காந்துருந்தாங்களா சிவனடியார்கள்லாம், பார்க்காம போயிட்டார். போன உடனே இவரை முதல்ல நீக்குங்க அப்படின்ட்டாங்க. நம்ம முதல்ல படக்கன் சங்கத்தில் நீக்குவாங்களா ஆளுகளை, அது மாதிரி நீக்குங்க. அந்த படகோட்டி இன்னொரு படம் வந்தது. நாகேஷும் ஏ வீரப்பனும் தான் இருப்பாங்க. அதில் அந்த ப மீனவர் சங்கம் மாதிரி வச்சுக்கிட்டு அப்போ நாகேஷ் என்ன செய்வார், மனோரமாவை பார்க்குறோம்னு சொல்லி டபக்குன்னு தனிக்குள்ளே விழுந்துருவார். உடனே இவர் அவரை தலைவா தலைவா அப்படின்னு கூப்பிடுவார். சத்தம் கேட்காது, நான் தான் தலைவன் அப்படிம்பார். அடுத்த நிமிஷம் ஒரு வினாடிக்குள்ளே தலைவன் மாறிடுவான். இவர் உள்ளே போனவுடனே சுந்தரமூர்த்தியை தள்ளி வைங்கன்ட்டாங்க. யார் இந்த அடியார்களாம் சேர்ந்து. அதுக்குள்ளே ஒருத்தர், ஏங்க சிவபெருமானத்தானே பார்க்க போயிருக்காங்க, சிவபெருமானையும் தள்ளி வைங்க அப்படின்னா. இந்த நம்ம ஆளுங்க நல்லா போட்டு கொடுப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். சண்டை சாதாரணமாக தாங்க நடக்கும். ஒரு அப்பாவும் பையனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க காலையிலிருந்து. அதுக்குள்ளே பக்கத்து வீட்டுக்காரர் வந்தார். இந்த மகனை பார்த்து சொன்னார், ஏது போகிற போக்கில் இந்த கடப்பாரை எடுத்து உங்கள் அப்பா மண்டியை உடச்சிட்டு ஓட்டிருக்கு அப்படின்னாரு. செஞ்சே விட்டான். ஆயுத சப்பளை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, இந்த மாதிரியான யோசனைகளை சொல்லி கொடுக்கலாம் உண்டு. இப்போ இப்போ ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் பாருங்க, உன்னை ஒதுக்கி வைன்ன உடனே சிவபெருமானையும் சேர்த்து ஒதுக்கிட்டாங்க. உள்ள சிவபெருமான் சொன்னார், எப்பா உன்னையும் ஒதுக்கிட்டாங்க என்னையும் ஒதுக்கிட்டாங்க, முதல்ல போய் ஆளுகளை பாடு, அப்புறம் ஆண்டவனை பாடு. நீ முதல்ல பார், தில்லைவாழ் அந்தணன் அடியாருக்கு மடியேன், திருநீலகண்டத்து குயவனாருக்கு மடியேன், இல்லையே என்னாத இயற்பகைக்கு மடியேன். இந்த ஒன்லைன் கதை இருக்குல்ல, இதைத்தான் பெரிய புராணமாக அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய கதையாக மா காதை என்று எழுதினார். யாருன்னு கேட்டால் சேக்கிழார் சுவாமிகள். அவர் மந்திரியா இருந்தவர். அதனாலதான் ஃபீல்டு ஒர்க் தீசிஸ் இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, கள ஆய்வு பிஹெச்டி, அது பெரிய புராணம். ஏண்டா எல்லா இனத்தில் இருக்கக்கூடிய மக்களை பற்றியும், சலவை தொழிலாளியை பற்றி, மண்பாண்டம் செய்பவரை பற்றி, வேட்டையாடுகிறவர்களை பற்றி, எல்லாரை பற்றி அதில் கதை வரும். அத்தனை கதையிலையும் அவங்கவுங்களுடைய தொழில் முறையில் அவங்க என்னென்ன செய்வாங்கிற விஷயம் அதில் அப்படியே இருக்குங்க. இன்னும் சொல்லப்போனால் பாரதமும் ராமாயணமும் வடமொழியிலிருந்து தமிழுக்கு வந்தவை. பெரிய புராணம் தமிழிலேயே செய்யப்பட்ட அற்புதமான நூல். ஒரு இடத்துல கூட அமங்கல சொற்கள் வராது. இன்னைக்கு அமங்கல சொல் வந்தாலும் என்னன்னு கேட்குறாங்க. வந்தா ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஆனா படிச்சு முடிச்ச பிறகு நமக்கு மனம் நிம்மதியா இருக்கத்தான் நம்ம நூல்களை படிக்கிறோம். வேதனை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதுல வருஷப்படுத்துறார் அப்படியே. மெய்ப்பொருள் நாயனார்னு ஒருத்தரை குத்தி கொண்ட உடனே அவன் குத்துனா அவன் செத்தான்னு சொல்ல மாட்டாருங்க. நினைந்தா பரிசை செய்தான். அவன் என்ன செய்யணும்னு வந்தாலும் அதை அவன் செஞ்சுட்டு போயிட்டான். அதுல இன்னொன்னும் பாருங்க, அப்படி கொன்னவனை அவர் சொல்றாரு எப்படி, இவனை ஊருக்கு வெளியில கொண்டு விட்டுட்டு வா, அது வரைக்கும் உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கேன். ஹேராம்னு காந்தியடிகளை பற்றி சொல்றோம்ல, சுட்டவனை ஹேராம்னு சொன்னாருன்னு சொல்லி ஹேராம் சொல்லிட்டாரு, அவனை இது பண்ணலன்னு சொன்னா ஐயோன்னு கத்தலை, ஹேராம்னு கத்துறாரு. இங்கே மெய்ப்பொருள் நாயனார் என்ன பண்றாரு, அவனை கொண்டு ஜாக்கிரதையா விட்டுட்டு வா, அது வரைக்கும் நான் உயிரை கையில பிடிச்சிட்டு இருப்பேன். தத்தான் அமரனை தடுத்து வீழ்ந்தாருன்னு சொல்லிட்டு திரும்பி வந்தபோது அவன் வந்து அவனை கொண்டு விட்டுட்டு வந்துட்டேன்னு சொன்ன உடனே பிறகு உயிர் விட்டாருங்கிறாங்க. இந்த கதையில எதுக்கு தெரியுங்களா? புராணங்களை நாம் படிப்பதும் இதிகாசங்களை சொல்வதும் மற்றவற்றில் இருப்பதும் தெளிஞ்சு படித்தா சரியா போகுங்க. அதுல மூட நம்பிக்கை இருக்கு, அதுல அப்படி இருக்கு, இருக்கத்தான் செய்யும். ஏன்னா அந்த காலத்துல விஞ்ஞானம் இல்லை, இன்னைக்கு இருக்கிற மாதிரியான வாய்ப்புகள் இல்லை. ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முதல்ல வேண்டாம், ஒரு நாற்பது வருஷத்துக்கு முதல்ல நீங்க டெலிஃபோனை தூக்கிட்டு அலைவீங்கன்னு யாராவது சொல்லியிருந்தா நம்ம நம்பியிருப்போமா? சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு ஃபோன் இல்லாமல் ஒருத்தன் வாழ முடியுமா? சொல்லி பாருங்க. ஒரு செல் பிராணியா மாறிட்டான். ஒரு செல்லு கூட இல்லை. சில பேர் ரெண்டு செல்லு வச்சிருக்கான். அதுலேயும் பேசிக்கிட்டு போகிற போக்க பார்த்தா, அன்னைக்கு எங்கள் பேராசிரியர் ஒருத்தருக்கு ஆப்ரேஷன் மெட்ராஸில் அப்போலோவில் நின்றுட்டு இருக்கோம் கவலையோடு. அதில் ஒரு அம்மா யாரோ தெரியல, ஃபோனில் இங்கிட்டு இங்கிட்டு பேசிட்டு போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டே இருக்கு. பேசிட்டு அப்படியே போகுது, அப்படியே வருது. பேசிக்கிட்டே இருந்தது திடீர்னு ஆண்கள் பாத்ரூம்குள்ளே போயிடுச்சு. நாங்கள் கத்துறோம் இங்கிருந்து, ஐயோ ஐயோ அம்மா அம்மான்றது. அது பாட்டு போயிடுச்சு. அங்கேருந்து பத்து பேர் தலைதறிக்க ஓடியாராங்க, நம்ம தப்பாக போயிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வெளியே வந்து அது பாட்டு இங்கிட்டு போயிடுச்சு. அப்பவும் ஃபோன் எடுக்கலைங்க. என்ன ஆச்சரியம், இப்படியெல்லாம் ஃபோன் பேச முடியுமா? அப்படி என்னதான் அந்த செய்தியில் இந்தியாவினுடைய எதிர்காலம் அதுக்குள்ள சொல்லப்பட்டிருக்குமா? இல்லை. பாதி நேரம் நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த தொலைபேசிக்குள் அலையிறோம். இது நம்பியிருக்க மாட்டோம். பழைய செய்திகளில் இருக்கக்கூடிய பழமைகள், பழையன கழிதலும் புதியன புகுதலும் வலுவல கால வகை நான் என்ன, தேவையானவற்றை கொள்ளுக, மற்றவற்றை தள்ளுக அப்படின்னா அதுதான் உண்மைங்க. எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் எடுத்துக்கலாம், தேவையில்லையா அதெல்லாம் விட்டுறலாம். எல்லாத்துலேயும் எல்லாம் இருக்குன்னு நம்ம சொல்ல வரலைங்க. ஆனால் இருப்பவற்றில் நல்லவற்றை தேர்ந்து தேர்ந்து படிங்க. அவங்க மொழிபெயர்ப்பாளர்களை பற்றி சொல்கிறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுங்களா? நான் நூலகத்துக்கு போன உடனே இந்த மொழிபெயர்ப்பு கதைகளாக தேடி தேடி படிச்சுக்கிட்டே இருப்பேன். அதுலேயும் தானா குமாரசாமி அவருடைய இந்த தானா சேனாதிபதி ரெண்டு பேர், அவங்களுடைய மொழிபெயர்ப்புகள் படிச்சீங்கன்னா சரத்சந்தருடைய கதைகள், இவங்களுடைய கதைகள் எல்லாம் வங்கத்திலிருந்து இங்கே கொண்டு வருவாங்க. காண்டேகருடைய நாவல்கள் வந்து அந்த காலத்தில் இந்தியா முழுக்க பேசப்படும். கா ஸ்ரீ ஸ்ரீன்னு ஒருத்தர் மொழிபெயர்ப்பார். அதுவும் அவருடைய யயாதி என்ற அற்புதமான ஒரு நாவல் இருக்கு பாருங்க. அது நாடக வடிவில் வந்து ஆழ்ந்த ரேடியோவில் சக்கப்போடு போடுச்சு. வேற ஒன்றும் இல்லை, யயாதி என்ற ஒரு மன்னவனுக்கு ஒரு சாபம் கொடுத்துருவாங்க, உனக்கு இந்த சின்ன வயசுலயே உன்னுடைய முதுமை வந்து சேரட்டும்னு. அப்படி முதுமை வந்து சேர்ந்த அவன் தன்னுடைய மகன்கள்கிட்ட கேட்பான், என் இளமையை மாத்திக்கோ, என்னுடைய முதுமையை எவன் வாங்கிட்டு என்னுடைய முதுமையை வாங்கிட்டு உன் இளமையை கொடு. ஒருத்தரும் தரமாட்டான். கடைசியா பூரிசு வருசுன்னு சொல்லக்கூடிய ஒரே ஒரு மகன் மட்டுமே, அப்பா நான் தர்றேன் வாங்கிக்கோ.
அதே மாதிரி அவன் என்ன செய்வான், வாங்கிட்டு சில ஆண்டுகள் இப்படியெல்லாம் இன்பமாக இருந்துட்டு திருப்பி மகனுக்கு அதை கொடுத்துட்டு தான் இளமையை மகனுக்கு கொடுத்துட்டு அவன் முதுமையாக போயிடுவான். இதுதான் பாரத கதை. ஆனால் காண்டேகர் எப்படி யோசிச்சார் தெரியுமா? மகனோட இளமையை வாங்கிட்டு அந்த தந்தை போய் தன்னுடைய மனைவியை தொட்ட உடனே அவ விலகுவாங்க. என்னன்னு கேட்ட உடனே, இது நீ இல்லை என் மகன் அப்படிம்பா. இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ஆச்சரியம், யாரும் சொல்லாதது. நீ இந்த இளமை ஒன்னதில்லை, விலகி நில்லு. எப்படியான ஒரு பெரிய மாற்றம் தெரியுங்களா? புதிய விஷயங்கள் சொல்லுகிற போது அதை நம்ம நாம் ஏற்றுக்கிறணும். இங்கே அகலிகை கதை பல முறை சொல்லப்பட்டது. புதுமை பித்தன் மாதிரி யாரும் தொட்டு விளாசலாத அவர் அருமையாக முடிப்பார். அந்த சீதை தீக்குளித்து இறங்கி வந்து மீண்டும் எங்கே சந்திக்கிறா? அகலிகை சந்திக்கிறா. அந்த கால் பட்டு கல்லானால அந்த பெண்ணு கல்லா இருந்தா பிறகு பெண்ணா மாறினா. அந்த பெண்ணை சீதை சந்திக்கிற மாதிரி எழுதுவார் புதுமைப்பித்தன். எழுதிட்டா ஒரு கேள்வி கேட்பா, ராமனா உன்னை தீக்குளிக்க சொன்னாரு? ஆமா. அகலிகை மீண்டும் கல்லானால் முடிஞ்சு வச்சு அவ்வளவுதாங்க. என்ன மனைவியை சந்தேகப்படுறாரு, அது எப்படி நியாயம் அப்படின்னு யோசிச்சாலாம். அவன் கல்லானாலா இல்லையோ, அதிர்ச்சி ஆனால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, அவன் கல்லு மாதிரி உறைஞ்சிட்டாங்க அப்படி இல்லையா? ஒரு பழைய விஷயங்களை சொல்ற போது ஆச்சரியத்தை அதிர்ந்து போகணும். காண்டேகருடைய அந்த பொன்மொழிகள்லாம் பல கடைகள் எழுதி வச்சிருப்பாங்க. கவலை என்ற பறவை என் தலைக்கு மேலே பறந்து போவதை பற்றி நான் கவலைப்பட்டதில்லை. கவலை என்ற பறவை என் தலைக்கு மேலே பறந்து போவதை பற்றி நான் கவலைப்பட்டதில்லை. ஆனால் அது என் தலையில் கூடுகட்ட ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். இதுதான் உண்மை அப்படிம்பார். கவலை அப்படி என்ன செய்யணும், அப்படி போகணும். கவலைகள் கிடக்கட்டும் மறந்து விடு, காரியம் நடக்கட்டும் துணிந்து விடு. மாயவநாதன் என்ற ஒரு கவிஞர், பந்தபாசம்னு ஒரு படம், அதுல வரக்கூடிய பாட்டு இது. அதுல கடைசியா ஒரு வார்த்தை முடிப்பாருங்க, கற்றவன் கலங்குதல் அழகாமோ அப்படிம்பார். படிச்சவன் வந்து ஒருபோதும் கலங்கி நிற்கக்கூடாது அப்படிம்பார். படிக்க படிக்க திரைப்பட பாடலா, சினிமாவா, புராணமா, வரலாறா ஆச்சரியப்படுற. அப்படியே கேட்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு என்ன செய்யணும், புதுமையை தரணும். இதை நோக்கித்தான் நம்ம நல்ல செய்திகளை பார்ப்போம். நான் சொன்ன பாருங்க, இந்த மொழிபெயர்ப்பு கதைகள் படிக்கிறப்ப அந்த கதை படிக்கிறப்ப நம்ம என்ன செய்யணும்னா அந்த கதை மாதிரியே மாறிடுவோங்க. நான் லண்டன் பார்த்ததில்லை, ஆனால் அதில் வர சில கதைகளில் வரக்கூடிய ஊர்களை பார்த்தா அந்த ஊர்கள் நான் இறங்கி போயிடுவேன். ரஷ்யாவுக்கு நான் போனதில்லை, ஆனால் ரஷ்ய கதைகள் மொழிபெயர்ப்பு கதைகள் நீங்கள் படிச்சீங்கன்னா மாஸ்கோ நகர வீதிகளும் மற்றவை எனக்கு கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருக்கும். டால்ஸ்டாயும் அதே மாதிரி மற்ற இருக்கிறவர்களும் ரொம்ப என்னை என்னை ஈர்த்தவர் யாருன்னு கேட்டால் என்னுடைய முதலாசிரியன் என்ற ஒரு நூல் இருக்கு. நான் என்னுடைய மாணவர்களுக்கு பூரா பெரும்பாலும் என்ன செய்வேன் தெரியுமா, அந்த நூல் தான் வாங்கி கொடுப்பேன். இதை படிங்க. இதை சிங்கிஸ் ஐத்மாத்தவ் அவருடைய பேர், சிங்கிஸ் ஐத்மாத்தவ் என் முதலாசிரியர். என்ன ஆச்சரியமான நூல். படித்து பார்த்தா மொத்தமே ஐம்பது பக்கம் கூட இருக்காதுங்க. அவ்வளவு ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கொடுக்கும். சின்ன சின்ன மொழிபெயர்ப்பு நூல்கள், கடலும் கிழவனும் என்ற ஒரு நூல், ஏர்னஸ்ட் ஹெமிங்வே. ஒரு ஆள் எழுத்துக்காக நோபல் பரிசும் சினிமா எடுக்கப்பட்டதற்காக ஆஸ்கார் விருதும் வாங்கினார்னு சொன்னால் இந்த ஒரு நாவலுக்காக தான். அதாவது இது ஒன்றும் இல்லைங்க, கடலுக்குள்ளே போன ஒருத்தன் சுறா மீனை வந்து பிடிச்சிருவான். இப்போ அந்த சுறா மீனும் அவனும் தான் போராட்டம். அவனை அதை கொன்னுட்டா அவன் வீட்டு கரை கொண்டு வரலாம், அந்த மீன் அவனை கொன்று விடும் இல்லையா? எப்படி வந்தாங்க? இந்த கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா உண்மையை சொல்ல போனால் மனசு அப்படி பதறும். யாரும் இல்லாத அனாதை கிழவன். நான் இப்போ அமெரிக்காவுக்கு போனப்போ அந்த நயகரா ஃபால்ஸ்க்கு பைக் காரில் போகிறோம். போகிறப்ப ஏர்னஸ்ட் ஹெமிங்வேனுடைய ஊர் நாற்பது மைலில் இருக்குன்னு போடுறாங்க. நான் கூட வந்தவர்கிட்ட கேட்டேன், போயிட்டு வருவோமா பார்த்து வருவோமான்னு. இப்போ நேரம் இல்லைங்க, ஆனால் போயிட்டு வருவோம் இன்னொரு நாளைக்கு. பாருங்க, அப்படி எழுதி போட்டிருக்காங்க, இங்கேருந்து இத்தனாவது மைலில் இவர் பிறந்த ஊர் இருக்குது, வால்ட் விட்மனுடைய ஊர் இங்கே இருக்குது. பார்க்க பார்க்க ஆச்சரியமாக இருக்குதுங்க. இது நான் மேல்நாட்டுக்கு வந்து இப்போ நம்ம எட்டயபுரத்தில் எழுதி போட்டிருக்காங்க. நீங்கள் தூத்துக்குடி போகிற ரோட்டில் அந்த பைபாஸ் திரும்புகிற இடத்துல பாரதியினுடைய நினைவில்லம் இருக்குது அப்படின்னு போடுறாங்க. இதை பார்த்துட்டு போயிடக்கூடாது, போய் ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வரணும். ஏன்னா எனக்கு ஒரு அனுபவம், பிலடெல்பியாவில் ஒரு மியூசியம் ஒன்று வச்சுருந்தாங்க. என் கூட வந்தவர் சொன்னார், இது என்னங்க இது இந்திய மண் இது மாதிரி இருக்கே, நம்ம போய் பார்ப்பான்னு. சரின்னு ஆளுக்கு பதினஞ்சு டாலர், அதை அறுபதில் பெருக்கிங்க, எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்குங்க. ரெண்டு பேரும் கொடுத்து உள்ளே போய் கதவை திறந்தா அதிர்ச்சிங்க எனக்கு. என்ன தெரியுங்களா, அந்த மண்டபம் டிஎம் கோர்ட்டில் இருந்த மண்டபம் அது. இங்கே இருக்கிற டிஎம் கோர்ட் தெரியுங்களா உங்களுக்கு, பெருமாள் கோயில் கிட்டக்க. இங்கே போன நூற்றாண்டில் வெள்ளைக்காரன் நம்மளை ஆண்ட போது இந்த மண்டபம் இருந்திருக்கு. அந்த வெளி வீதிகளை அகலப்படுத்துகிறப்ப அந்த மண்டபத்தை எடுக்கணும்னு இருக்காங்க. ஒரு வெள்ளைக்காரன் என்ன பண்ணியிருக்கான், அதை வாங்கி அதை அப்படியே பிரித்து நம்பர் போட்டு கப்பல் ஏற்றி பிலடெல்பியாவுக்கு கொண்டு போயிட்டான். கொண்டு போய் அவன் சம்பாரிச்ச காசு இருக்கு பாருங்க, பாண்டிய மன்னன் கூட அப்படி சம்பாரிச்சிருக்க மாட்டான். உள்ள நம்ம ஊர் மண்டபத்தை நான் அங்கே போய் பார்த்து வந்தேன், தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து. என்ன காரணம்? வரலாறு நம்ம பாதுகாக்க தவறுனது நமக்கு தெரியாது. வெளிநாட்டுக்காரன் வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை அந்த அதை நின்று அப்படி போட்டோ எடுத்துக்கிட்டு இருக்கான். நம்ம ஆள் இப்படி கால் மேலே கால் போட்டு படுத்துக்கிட்டே விலகி அப்படின்னு இருக்கான். அதனுடைய அருமை தெரிய மாட்டேங்குது. பார்த்து ஆச்சரியப்படுறோம். மண்டபங்கள் ஒரு கல்லை நகர்த்த முடியுமாங்க சொல்லுங்க பார்க்கலாம். டிஸ்கவரி சேனல்ல தஞ்சை பெரிய கோயில் கட்டினதை காமிச்சாங்க ஒரு நாள். என்ன ஆச்சரியம், ஒரு கல்லை நகட்டுறதுக்கு என்ன முயற்சி எடுத்திருப்பான். நாலு யானை முன்னாடி இழுக்க, ரெண்டு யானை பின்னாடி தள்ள ஒரு கல் நகருதுன்னா எந்த விதமான ஒரு எந்திரங்களும் இல்லாத காலத்தில் இதை அவன் எப்படி கட்டியிருக்க முடியும்? நீங்க மேலே போய் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் ஒரு விசேஷம் தெரிஞ்சுக்க. நம்முடைய மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கே, இப்படி இருக்கும், இதில் நிலைகள் இருக்கும்.
எத்தனை நிலை இருக்குங்கிறது கண்டுபிடிக்கணும்னா மேலே எத்தனை கலசம் இருக்கோ என்னங்கன்னா சரியா போகும், அத்தனை நிலை இருக்கும். டக்குன்னு சொன்ன உடனே யோசிக்க வராது. ஆனால் தஞ்சை கோயில் எப்படி இருக்கு தெரியுங்களா? இப்படி இருக்கும் குடை மாதிரி, கீழே இருந்து உச்சியை பார்க்கலாம். அப்படியான ஒரு முறை அது. அதுக்கு முந்தின ஒரு கோயில் இருக்கு, கொடும்பாளூர்னு ஒரு ஊர். விராலிமலை போறதுக்கு முன்னாடி கொடும்பாளூர்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த கொடும்பாளூர் யாருடைய ஊர்னு கேட்டீங்கன்னா ராஜராஜ சோழனுடைய மனைவியினுடைய தந்தை, அதாவது பெரிய வேளாளர் சின்ன வேளாளர்பாங்க, விக்ரமபூதி, அவருடைய ஊர் அது. அங்க மூவர் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. மூவர் கோயில்னு மூணு கோயில். இப்போ கோயிலெலாம் காணோம், அதுல சிலைகள்லாம் இல்லை, கோயில் இருக்கு. அந்த கோயில் முழுக்க ஒன்பதாம் நூற்றாண்டு பத்தாம் நூற்றாண்டு தான் நமக்கு வந்து ராஜராஜ சோழன் கோயில் மாடல் கட்டி பார்த்த மாதிரி இருக்கு. என் கூட வந்த ஒருத்தர் என்கிட்ட ஒரு சவால் விட்டாருங்க. இந்த மாதிரி மேலே நாலு சின்ன சின்ன கட்டமாக இருக்குல்ல, அது என்னன்னு சொல்லி விடுவாப்பா அப்படின்னாரு. இந்த சின்ன சின்ன கட்டம் அவ்வளோ அவ்வளோ இருக்கும், இந்த பெருவிரல் அளவுக்கு. நான் பார்த்துட்டு ஏதாவது விளையாட்டாக இருக்கும் போல் இருக்கு அப்படின்னேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரதநாட்டியம் ஆடுற பொம்பளை இருக்கால்ல, அவளை பற்றி அனிமேஷன் அது அப்படின்னாரு. அதாவதுங்க இவ்வளோ பெருசுக்குள்ள கிட்ட ஏறி நின்று பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணு நாட்டியம் ஆடுறா, அடுத்த படத்தில் கையை கீழே இறக்குறா, அடுத்த படத்தில் காலை தூக்குறா. இதை நீங்கள் வேகமாக அப்படி பார்த்தீங்கன்னா அனிமேஷனில் அவ நாட்டியம் ஆடுற மாதிரி தெரியும். இதை ஒருத்தரும் பார்க்கல, ஒருத்தரும் சொல்லலை, எதுவும் தெரியாது. நம்ம வாட்டுக்கு சாதாரணமாக போயிட்டு சாதாரணமாக வந்துட்டோம்னா என்ன ஆகும்? ஒரு ஒரு சிறு இடத்துக்கு போனால் கூட அந்த ஊரில் இருக்கக்கூடிய கைடு வேணும், கட்டாயம் இருக்கணும். நீங்கள் மேல்நாடுகளில் போனால் போன உடனே என்ன செய்வாங்க தெரியுங்களா? இப்போ பாரிஸ் போயிருந்தோம், இந்த பதினான்காம் நோயினுடைய அரண்மனையை போய் பார்த்து வந்தோம். அவங்க அவங்கெல்லாம் கொண்டு விட்டாங்க, ஆனால் அந்த அரண்மனை இருக்குது. போனவொடனே என்ன செய்யறேன்னா ஒரு ஹெட்ஃபோன் கொடுத்து ஒரு இது மாட்டி விட்டுறான். நீங்கள் எந்த இடத்துல போய் நிற்கிறீங்களோ அதை பற்றிய செய்தி அதில் வருது. பிரெஞ்சு மொழியில் கேட்டால் அதில் வரும், இங்கிலீஷில் கேட்டால் அதில் வரும், தமிழில் கேட்டால் வருமானு தெரியாது, அது அங்கே வராது. இது அவன் சாதாரணமாக கட்டி வச்சதுக்கு வச்சுருக்கான். நம்ம ஊரில் எப்படி இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கும், இருந்தால் தானே நல்லது. ஏன்னா பலருக்கு சரியாக சொல்ல தெரியலைங்க. நான் ஒரு உத்தரகோச மங்கைன்னு ஒரு ஊருக்கு போயிருந்தேன். அங்கே இருக்க அந்த கோயில் ஒன்பதாம் நூற்றாண்டு கோயில்னு எனக்கு தெரியும். ஏன்னா மாணிக்க வாசகர் அந்த கோயிலை பற்றி பாடியிருக்காரு, அவர் ஒன்பதாம் நூற்றாண்டு. நான் அங்கே இருக்க ஒரு பெரியவர்கிட்ட கேட்டேன், இந்த கோயில் எப்போ கட்டினதுன்னு. இந்த லோகம் தோன்றதுக்கு முதலே கட்டிட்டா அப்படின்னாரு. அது எப்படி கட்டுவான்? லோகம் தோன்றதுக்கு முதல்ல எங்கே நின்று கட்டுவாங்க முதல்ல? அதை யோசிக்க வேணாமா? ஒன்றை பெருசாக சொல்ல வேண்டியதுதான். ஒரேடியாக பெருசாக சொன்னால் நம்ப போயிடுறோமா இல்லையா? ஒரு அளவுக்கு சொல்லணும். அப்போ அதை நின்று பார்க்குறப்ப இந்த பெருவர் அளவுக்கான நாட்டிய கோலங்கள் அங்கே இருக்கு.